annamalai அவரை கைது செய்யும் போது என்ன நடந்துச்சு தெரியுமா? கோயம்புத்தூர்ல நடந்த சம்பவம் இதுதான். வாங்க என்னாச்சுங்கிறத பார்க்கலாம். கோவையில பாஜக மாநில தலைவர் annamalai பாஜகவினர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. இது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருந்துச்சு. சொல்ல போனா கிட்டத்தட்ட 2500க்கும் மேற்பட்டோர் வந்து இந்த பேரணியில வந்து கலந்திருக்காங்க. ரொம்பவே கூட்டமும் அதிகமா இருந்திருக்கு. இந்த நிலையில தான் அவங்களை எல்லாம் கைது பண்ணியிருக்காங்க. கோவையில அல்உம்மா தலைவர் பாஷா இறுதி ஊர்வலத்துக்கு அனுமதி அளித்ததுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு பாரதிய ஜனதா கட்சியினர், இந்து முன்னணி அமைப்புகள் இணைந்து கருப்பு தின பேரணியில வந்து தடையை மீறி காந்திபுரத்துல இருந்து பேரணியை தொடங்கி இருக்காங்க. பாஜக மாநில தலைவர் annamalai எல்லாம் கலந்துகிட்டாரு. பாஜகவை சேர்ந்தவர்கள் நிறைய பேர் கலந்திருந்ததுனாலதான் காவல்துறையினர் கைதும் பண்ணியிருக்காங்க. முன்னாடியே பாத்தீங்கன்னா கோவை தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தோட மூளையா கருதப்பட்ட அல்உம்மா தலைவர் பாஷா உடல்நலக்குறைவால காலமாயிட்டார் அப்படிங்கிற மாதிரி செய்திகள் எல்லாம் ஆகிடுச்சு. அந்த இறுதி ஊர்வலம் வந்து கடந்த 17ஆம் தேதி தான். இதுக்கு போலீசார் வந்து அனுமதி வழங்கியிருக்காங்க. தமிழக பாஜக மற்றும் இந்து அமைப்பினர் கடும் எதிர்ப்பு வந்து தெரிவிச்சிருக்காங்க. கோவையில போக்குவரத்தை நிறுத்தி இறுதி ஊர்வலத்துக்கு காவல்துறையினர் எல்லாம் அனுமதி கொடுத்ததுனால பெரும் சர்ச்சையை ஏற்படுத்துச்சு. இந்த ஊர்வலத்துக்கு கண்டனம் தெரிவிக்கிற வகையில தான் டிசம்பர் 20 கருப்பு தினமா பேரணி எல்லாம் இந்த பேரணிக்கு வந்து எந்த ஒரு அனுமதியும் கொடுக்கல. இதையும் மீறி இவங்க வந்து கிட்டத்தட்ட 2500 பேர் பக்கம் வந்து சேர்ந்து இந்த பேரணியை நடத்தியிருக்காங்க. இதனாலதான் போலீசார் திடீர்னு கைது பண்ணாங்க. அது மட்டும் இல்லாம நிறைய உண்மைகள் தெரியறதாகவும் நிறைய ஆதாரங்கள் எங்கிட்ட இருக்கிறதாகவும் annamalai அவர் பேசியிருக்க விஷயங்கள்லாம் இப்ப சமூக வலைதளம் நிறையவே இருக்கு. இதுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா வானதி சீனிவாசன் அவங்க பேசும்போது இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுறவங்களுக்கு அரசியல் கட்சியினர் ஆதரவு கூடாது அப்படிங்கிற உணர்த்துவதற்காக இந்த பேரணி அவங்களுக்கு அரசியல் கட்சியினரோட ஆதரவு கொடுக்கூடாது, இத்தனை உயிர்களை கொன்று குவித்தவருக்கு மன்னிப்பு கொடுக்கூடாது, தீவிரவாதிகளை தியாக சித்தரிப்பது கண்டிக்கத்தக்கது, அதுக்கு அரசு ஒத்துழைப்பே கொடுக்க கூடாது, தேச துரோகிகளுக்கு ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுக்கிற இந்த அரசு தேசத்தை நேசிக்கிறவங்களுக்கு ஊர்வலம் நடத்த அனுமதி கொடுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படிங்கிற மாதிரி எல்லாம் செய்யுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் பேசினது இப்ப சமூக வலைதளங்களே அதிகமா பகிர்ந்துட்டு இருக்காங்க. இந்த பிரச்சனை எங்க போய் முடிய போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணுங்க. இந்த திடீர் கைது ரொம்பவே பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.